ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் கொடுக்குற சர்க்கரை பொங்கல் நீங்கள் வீட்டிலே செஞ்சு பாருங்கள், அதே சுவையில் இருக்கும். இப்படி ஒரு முறை சர்க்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமான சுவையில் இருக்கும். நம்ம சட்டுன்னு உடனே செஞ்சிடலாம். இந்த ஈஸியான மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் அப்படி இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் சர்க்கரை பொங்கல் வச்சு பாருங்கள், இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே இந்த கப்பில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்புகள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா கோயிலில் கொடுக்குற சர்க்கரை பொங்கலில் பருப்புகள் சேர்க்க மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி பருப்பு சேர்க்காம தான் செஞ்சு காமிக்க போகிறோம். ஒரு கப் அளவு இந்த மாதிரி பச்சரிசி எடுத்துக்கிறேன். இப்போது இதை ஒரு குக்கரில் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் குக்கரில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். குயிக்காக உடனே ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிடலாம். பிகினர்ஸாக இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த பொங்கலை செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பொங்கல் ட்ரை பண்ணதே இல்லைனாலும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போது நல்லா கழுவியாச்சு அரிசியை. இப்போது ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருந்தோம். அதே கப்லேயே சரியாக மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் டம்ளர் கப்புன்னு எதில் எடுத்திருந்தாலும் சரி, எந்த அளவுகளில் அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுகளிலே நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஒன்றுக்கு மூணுங்கிற கணக்கு நம்மளுக்கு சரியாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு குழைவாக நல்லா வரும். இப்போது ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை குக்கரை மூடி போட்டு சரியாக மூணு விசில் அளவு விட்டு எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு மூணு, அதாவது ஒரு கப் அளவு அரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி, மூணு விசில் விட்டு எடுத்துக்கணும். நம்ம குக்கரில் செய்கிறதால சட்டுன்னு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போது இந்த மாதிரி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த மாதிரி வெல்லம் எடுத்துக்கிறேன். மண்டை வெல்லம் சரியாக இரநூத்தம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். உங்கள் சுவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. ரொம்ப இனிப்பு பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது இதை நம்ம சின்னமாக உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உடச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து மண்டை வெல்லம். நீங்கள் வந்து எந்த வெல்லம் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது வந்து வெள்ளை வெல்லம்னு சொல்லுவாங்க. கருப்பு வெல்லம் இருக்குது. அதில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பொங்கல் வந்து சர்க்கரை பொங்கல் நல்லா ப்ரௌன் கலரில் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போது இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த உடச்ச வெல்லத்தை சேர்த்து இதில் சரியாக ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வெல்லம் கரையிற அளவு. இந்த வெல்லத்தில் தூசி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வடிகட்டி சேர்த்துக்கணும். இப்போது இதை நல்லா கரைச்சிக்கலாம்.
அடுத்து நம்மளுக்கு குக்கரில் மூணு விசில் நல்லா விட்டுருச்சு. இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு நல்லா சோறு வெந்துருச்சு. பார்த்திங்களா எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டோம் அப்படின்னா நல்லா குழைவாக வெந்துடும். இந்த மாதிரி நம்ம பண்ணணும். அப்போ தான் பொங்கலுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கரண்டியை பயன்படுத்தி கிளறி விடணும். குழைவாக இருக்கணும். பொங்கல் எப்போதுமே இந்த மாதிரி குழைவாக இருக்கணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு இந்த மாதிரி கிளறி விட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சுன்னு. இப்போது நம்மளுடைய பாகு நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் இங்கே பார்த்தீங்களா வெள்ளைப்பாகு கரைஞ்சிருச்சு. இதில் தூசி இல்லை. தூசி உள்ள பாகு அப்படின்னா நம்ம வடிகட்டிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா இந்த மாதிரி கிளறியாச்சு. எப்படி அல்வா மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போது இதில் நம்ம கரைச்ச வெள்ளைப்பாகை ஊற்றிட வேண்டியதான். இதை நல்லா சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பாகு சேர்க்கையில் அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கருப்பு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம கருப்பு வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கருப்பு ப்ரௌன் கலரில் சர்க்கரை பொங்கல் கிடைக்கும். இதை நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கட்டும் ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பாகையும் சேர்த்துக்கலாம். அப்படி ஒரு சுவையில் இருந்தது இந்த பொங்கல். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் தான் செய்வீங்க, விரும்பி சாப்பிடுவீங்க. நல்லா தித்திக்கும் சுவையில் நம்மளுக்கு கோயிலில் கொடுக்குற அதே மாதிரியான பொங்கல் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது. இப்போது இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அளவு நம்ம அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்பப்போ கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டே இருக்கணும்ல, அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போது அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகினோன்னே நம்ம முந்திரி உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போது நான் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி உலர் திராட்சை சேர்க்கலை, நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போது இதை நம்ம பொங்கலில் சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான். இப்போது கிளறி விட்டுக்கோங்க. ஆனால் நம்மளுடைய பொங்கல் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதோட ஒரு சுவையை கொடுக்கும். நல்லா நம்மளுக்கு சுருண்டு நல்லா வரும். அதனால தான் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பொருட்களை சேர்த்துக்கணும்.
இப்போது நான் வாசனைக்காக ஒரு ஏலக்காயை இந்த மாதிரி தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு பண்ணியும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ அந்த முக்கியமான பொருள் பச்சை கற்பூரம். இதுதான் நம்மளுக்கு கோயிலில் கொடுக்குற பொங்கல் பிரசாதம் டேஸ்ட்டை கொடுக்குறது. பச்சை கற்பூரம்னு நீங்கள் மல்லிகை கடைகளில் கேட்டால் கொடுப்பாங்க. இது ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை போட்டோன்னே நம்மளுக்கு கோயில் பிரசாதம் மாதிரி ஆயிரும். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளுக்கு எத்தனை மணி நேரம் ஆனாலும் நம்மளுடைய பொங்கல் நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாகவே ஆகாமல் இந்த மாதிரி இலகலாக அல்வா பதத்துக்கு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கரண்டிலேருந்து போட்டோம் அப்படின்னா கீழே அழகாக இந்த மாதிரி வரும். இதுதான் சரியான பதம். கண்டிப்பாக இந்த தித்திக்கும் சுவையில் உள்ள சர்க்கரை பொங்கலை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சுவை அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பொங்கலை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபீஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.